Ramanathapuram மாவட்டம் ராமேஸ்வரம் சேராங்கோட்டை பகுதியைச் சேர்ந்தவர் மாரியப்பன். இவருடைய மகள் சாலினி அந்த பகுதியில், அதாவது ராமேஸ்வரம் பகுதியில் அரசு பள்ளியில வந்து பன்னிரெண்டாம் வகுப்பு படித்து வருகிறார். இந்த நிலையில் வழக்கம் போல் அவர் பள்ளிக்கு செல்வதற்காக அந்த பகுதியிலிருந்து அரசு பள்ளிக்கு செல்வதற்காக சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த அதாவது சேராங்கோட்டை பகுதியைச் சேர்ந்த குப்புசாமி என்பவருடைய மகன் முனியராஜ், அதாவது மீன்பிடி தொழில் செய்து வருகிறார். இவர் அந்த பகுதியிலே வலைகளை சரி செய்யக்கூடிய பணியில ஈடுபட்டிருக்கும் போது மாணவி பதினேழு வயது கொண்ட மாணவி சாலினி அந்த வழியாக வரும்பொழுது அவரிடம் தன்னை அவரை வந்து தன்னை காதலிக்குமாறு அவர் வற்புறுத்தியுள்ளார். இது ஏற்கனவே பலமுறை வந்து இவர் அந்த பெண்ணிடம் வற்புறுத்தியதாகவும் இது குறித்து அவருடைய தகப்பனரிடம் தெரிவித்து தொடர்ந்து அவர்கள் கண்டித்துள்ளனர். இந்நிலையில் இந்த பிரச்சனை வந்து முற்றியதால் இன்று காலை அவர் வழக்கம் போல் பள்ளிக்கு வரும்பொழுது மாணவி சாலினியை முனியராஜ் வந்து தன்னை மீண்டும் காதலிக்குமாறு வற்புறுத்தி அவர் பிடித்து இழுத்துள்ளார். இதில் ஏற்பட்ட தகராறில் அவர் கையில் வைத்திருந்த கத்தியை சாலினியின் கழுத்தில் குத்தி கொலை செய்த சம்பவம் ராமேஸ்வரம் பகுதியில் பெரும் பரபரப்பையும் பதட்டமும் ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இந்த சாலினி பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய இந்த ஒரு மாணவி கொலை செய்யப்பட்ட சம்பவம் என்பது பெரும் ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் அந்த மாணவியினுடைய உடலை ராமேஸ்வரம் அரசு மருத்துவமனைக்கு உடற்கூறு ஆய்வுக்காக கொண்டு செல்லப்பட்டது. இது பற்றி தகவல் அறிந்த உறவினர்கள் மற்றும் பெற்றோர்கள் அரசு மருத்துவமனையில் அழுந்தது பெரும் பரிதாபத்துக்குரியதாக இருந்தது. அதாவது இன்று காலையிலே இந்த சம்பவம், படிக்கக்கூடிய மாணவியை கொலை செய்த சம்பவம் பெரும் பரபரப்பு பதட்டத்தை ஏற்படுத்தியுள்ளது. துறைமுக போலீசார் முனிராஜை கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கனகதாரா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி குமார்.